கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறை பார்ப்பீர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறது 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் மீதி பகுதியை 24வது வசனத்திலிருந்து. சாதோக் ஆசாரியன் லேவி கோத்திரத்தான் அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான் என்று அறிந்த மாத்திரத்தில் எருசலேமில் இருந்து தாவீதும் தாவீதோடு அவனுடைய ஜனமும் போகாமல் தன்னோடு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியையும் கொண்டு சென்றான். தாவீதோடு உடன்படிக்கை பெட்டியை கொண்டு சென்றது லேவிய கோத்திரத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவனால் தன்னை அபிஷேகம் பண்ணப்பட்ட இடமான எருசலேமிலிருந்து கர்த்தருடைய பெட்டியை கொண்டு சென்றதை குறித்து தாவீதிற்கு கலக்கம் உண்டாயிருக்க வேண்டும். அதனால் ராஜா சாதோக்கை நோக்கி தம்மோடு கூட கொண்டு வந்த உடன்படிக்கை பெட்டியை திரும்ப எருசலேமுக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்கிறான். மற்றும் தாவீது, கர்த்தரின் கிருபை இருந்தால் மீண்டும் கர்த்தருடைய பெட்டியை காண வாய்ப்பு கிடைக்கும் என நம்புகிறேன். அப்படி அதை காணும்படியாக தேவன் வாய்க்க செய்வார். கர்த்தருக்கு என் மேல் பிரியம் இல்லை என்றால் இதோ இங்கே இருக்கிறேன், தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதெனக்கு செய்வாராக என்றான். பின்பு தாவீது ஆசாரியனான சாதோக்கை நோக்கி, நீ ஞான திருஷ்டிக்காரன் அல்லவோ? நீ சமாதானத்தோடே நகரத்திற்கு திரும்பு. உன் மகன் அகிமாசும் அபியாதாரின் மகன் யோனாத்தானுமாகிய உங்கள் குமாரர்கள் 2 பேரும் உங்களோடு கூட அழைத்து போங்கள். எனக்கு அறிவிக்கிறதற்கு உங்களிடத்திலிருந்து செய்தி வரும் மட்டும் நான் வனாந்தரத்தின் வெளியிலே காத்திருப்பேன் என்றான். தாவீதின் சொற்படியே கேட்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் மீண்டும் எருசலேமிற்கு கொண்டு செல்லுகிறார்கள். கர்த்தருடைய பெட்டியை எருசலேமிற்கு கொண்டு சென்ற பின்பு தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டே ஒலிவ மலையின் மேல் ஏறிப்போனான். அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டே ஏறினார்கள். எப்ரோனில் அப்சலோமின் அதிகார கட்டுப்பாடுகளுக்கு அடங்கியவர்களுடன் அகிதோப்பேல் என்பவனும் அடங்குவான் என்று தாவீதிற்கு அறிவிக்கப்பட்டது. தாவீது ஒலிவ மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்டபோது, இதோ ஊசாய் என்பவன் தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு எதிர்கொண்டு வருகிறான்.
தாவீது அவனை பார்த்து, நீ என்னோடு கூட நடந்து வந்தால் எனக்கு பாரமாய் இருக்கும். நீ நகரத்திற்கு திரும்பி போய் அப்சலோமை பார்த்து, ராஜாவே, உம்முடைய ஊழியக்காரனாய் இருப்பேன். முன்பு நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாய் இருந்தேன். இப்போது நான் உமக்கு ஊழியக்காரனாக இருப்பேன் என்று சொல்வாயானால் எனக்காக அகிதோப்பேலின் ஆலோசனையை ஒன்றுமில்லாக்குவாய். உன்னோடே அங்கே சாதோக், அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? நீ நகரத்திற்கு சென்ற பின்பு ராஜாவின் வீட்டில் உண்டாகும் முக்கிய தகவல்கள் என்னென்ன நீ தகவலை அறிவாயோ அவற்றையெல்லாம் சாதோக், அபியத்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு அறிவிப்பாய். அவர்களோடு சாதோக்கின் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானும் அவர்கள் 2 குமாரரும் இருக்கிறார்கள். நீங்கள் கேள்விப்படுகிற செய்தியெல்லாம் அவர்கள் வசமாய் எனக்கு அனுப்புவீர்களாக என்றான். தாவீது ஒலிவ மலையின் உச்சியிலிருந்து சற்று தூரம் நடந்து போனபோது மேவிபோசேத்தின் வேலைக்காரனான சீபா என்பவன் பொதிகளை சுமக்கிற 2 கழுதைகளை ஓட்டி கொண்டு வந்தான். அவனிடத்தில் 200 அப்பங்களும் வற்றலான 100 திராட்சை பழ குலைகளும் வசந்த காலத்துக்கான பலனான 100 குலைகளும் ஒரு பாத்திரத்தில் திராட்சை ரசமும் இருந்தது. தாவீது ராஜா சீபாவை பார்த்து, இவைகள் என்னத்திற்கு என்று கேட்டதற்கு சீபா, கழுதைகள் ராஜா வீட்டார் ஏறுகிறதற்கும் அப்பங்களும் பழங்களும் வாலிபர் புசிக்கிறதற்கும் திராட்சரசம் வனாந்தரத்தில் பசியாய் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதற்குமே என்றான். அப்பொழுது ராஜாவின் ஆண்டவனுடைய குமாரன் எங்கே என்று கேட்டதற்கு, அதாவது சவுலின் மகன் மேவிபோசேத் எங்கே என்று கேட்டதற்கு, சீபா ராஜாவை நோக்கி, எருசலேமில் இருக்கிறான். இன்று இஸ்ரவேல் வீட்டார் என் தகப்பனுடைய ராஜ்யத்தை என் வசமாய் திரும்ப பண்ணுவார்கள் என்று சொன்னான் என்று சொன்னான். மேவிபோசேத்தின் வேலைக்காரன் சீபா தாவீதினிடத்தில் சொன்னது என்னவென்றால், இப்பொழுது தாவீது ராஜா நகரத்தில் இல்லை, தாவீதின் ராஜ்யபாரம் முடிவுக்கு வந்தது என்றும், அதனால் சவுல் வம்சத்தானாகிய என்னை இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜ்யபாரத்தை எனக்கு தரப்போகிறார்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் மேவிபோசேத்திற்கு சொன்னார்கள் என்று சீபாவிற்கு சொன்னதாக தாவீதினிடத்தில் சொல்லுகிறான். இதை கேட்ட மாத்திரத்திலே தாவீது ராஜாவுக்கு கோபம் உண்டாகி சீபாவை பார்த்து, மேவிபோசேத்திற்கு உண்டானதெல்லாம் உன்னுடையதாயிற்று என்றான். அதற்கு சீபா, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் என்று நான் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன் என்றான். தாவீது ராஜா பகூரீம் மட்டும் வந்தபோது, இதோ சவுல் வீட்டு வம்சத்தானாய் இருக்கிற கேராவின் குமாரனாகிய சீமேயி என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு தூஷித்து கொண்டே நடந்து வந்து, சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவீதின் வலது புறமாகவும் இடது புறமாகவும் நடந்து போகிற பொழுது தாவீதின் மேலும் தாவீது ராஜாவுடைய சகல ஊழியக்காரர்கள் மேலும் கற்களை எறிந்தான். சீமேயி தாவீது ராஜாவை தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ, சவுலின் ஸ்தலத்தில் ராஜாவான உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பழியை திரும்ப பண்ணினார். கர்த்தர் ராஜ்யபாரத்தை உன் குமாரனாகிய அப்சலோமின் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் இதோ உன் அக்கிரமத்தில் அகப்பட்டாய், நீ இரத்த பிரியனான மனுஷன் என்றான். அப்பொழுது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானேன்? நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான். அதற்கு தாவீது ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன? அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான். பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பென்யமீனான் எத்தனை அதிகமாய் செய்வான்? அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்றான். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைகளுக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். சவுலின் வம்சத்தான் தாவீதை சபித்து கொண்டே போனான். அந்தபடியே தாவீதும் அவனுடைய மனுஷரும் வழியே நடந்து போனார்கள். சவுலின் வம்சத்தான் சீமேயும் மலையின் பக்கத்திலே அவனுக்கு எதிராக நடந்து தூஷித்து, அவனுக்கு எதிராக கற்களை எறிந்து மண்ணை தூற்றிக்கொண்டே வந்தான். தாவீது ராஜாவும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் வெகு தூரமாக நடந்து வந்ததால் சோர்வடைந்து ஓரிடத்தில் தங்கி அவர்கள் இளைப்பாறினார்கள். அதே சமயத்தில் அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷராகிய சகல ஜனங்களும் அவனோடே கூட அகிதோப்பேலும் எருசலேமிற்கு வந்தார்கள். தாவீதால் அனுப்பப்பட்ட ஊசாய் என்பவன் அப்சலோமிடத்தில் வந்தபோது ஊசாய் அப்சலோமை நோக்கி, ராஜாவே வாழ்க, ராஜாவே வாழ்க என்றான். அப்பொழுது அப்சலோம் ஊசாயை பார்த்து, உன் சிநேகிதன் மேல் உனக்கு இருக்கிற தயை இதுதானோ? உன் சிநேகிதனோடே நீ போகாதே போனது என்ன என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமை நோக்கி, அப்படியல்ல, கர்த்தரும் இந்த ஜனங்களும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் தெரிந்து கொள்ளுகிறவரையே நான் சேர்ந்து அவரோடே இருப்பேன். இதுவும் அல்லாமல் நான் யாரிடத்தில் சேவிப்பேன்? அவருடைய குமாரனிடத்தில் அல்லவா? உம்முடைய தகப்பனிடத்தில் எப்படி சேவித்தேனோ அப்படியே உம்மிடத்திலும் சேவிப்பேன் என்றான். அப்சலோம் அகிதோப்பேலை பார்த்து, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று ஆலோசனை சொல்லும் என்றான். அப்பொழுது அகிதோப்பேல் அப்சலோமை நோக்கி, வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் வைத்த அவருடைய மறுமனையாட்டிகளிடத்தில் போய் பிரவேசியும். அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போவீர் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு உம்மோடு இருக்கிற எல்லாருடைய கையும் பலம் பெறும் என்றான். அப்படியே அப்சலோமுக்கு உப்பரிகையின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டார்கள். அங்கே அப்சலோம் சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான். அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனையெல்லாம் தேவனுடைய வாக்கை போல் அவனுக்கு இருந்தது. அப்படியே தாவீதிற்கும் அகிதோப்பேலின் ஆலோசனைகள் பொல்லாததாக இருந்து நடப்பிப்பானோ என்றிருந்தது. தாவீது பயந்த காரியம் அகிதோப்பால் நடந்தது. அப்சலோம் அகிதோப்பால் சொல் பேச்சை கேட்டு தன் தகப்பனின் மறுமனையாட்டிகளை இழிவு செய்தது அம்னோன் தன் தங்கைக்கு செய்த இழிவை போல் இருப்பதை அறியாமல் போனதென்ன? இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறை பார்ப்பீர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறது 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் மீதி பகுதியை 24வது வசனத்திலிருந்து. சாதோக் ஆசாரியன் லேவி கோத்திரத்தான். அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான் என்று அறிந்த மாத்திரத்தில் எருசலேமில் இருந்து தாவீதும் தாவீதோடு அவனுடைய ஜனமும் போகாமல் தன்னோடு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியையும் கொண்டு சென்றான். தாவீதோடு உடன்படிக்கை பெட்டியை கொண்டு சென்றது லேவிய கோத்திரத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவனால் தன்னை அபிஷேகம் பண்ணப்பட்ட இடமான எருசலேமிலிருந்து கர்த்தருடைய பெட்டியை கொண்டு சென்றதை குறித்து தாவீதிற்கு கலக்கம் உண்டாயிருக்க வேண்டும். அதனால் ராஜா சாதோக்கை நோக்கி தம்மோடு கூட கொண்டு வந்த உடன்படிக்கை பெட்டியை திரும்ப எருசலேமுக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்கிறான். மற்றும் தாவீது, கர்த்தரின் கிருபை இருந்தால் மீண்டும் கர்த்தருடைய பெட்டியை காண வாய்ப்பு கிடைக்கும் என நம்புகிறேன். அப்படி அதை காணும்படியாக தேவன் வாய்க்க செய்வார். கர்த்தருக்கு என் மேல் பிரியம் இல்லை என்றால் இதோ இங்கே இருக்கிறேன், தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதெனக்கு செய்வாராக என்றான். பின்பு தாவீது ஆசாரியனான சாதோக்கை நோக்கி, நீ ஞான திருஷ்டிக்காரன் அல்லவோ? நீ சமாதானத்தோடே நகரத்திற்கு திரும்பு. உன் மகன் அகிமாசும் அபியாதாரின் மகன் யோனாத்தானுமாகிய உங்கள் குமாரர்கள் 2 பேரும் உங்களோடு கூட அழைத்து போங்கள். எனக்கு அறிவிக்கிறதற்கு உங்களிடத்திலிருந்து செய்தி வரும் மட்டும் நான் வனாந்தரத்தின் வெளியிலே காத்திருப்பேன் என்றான். தாவீதின் சொற்படியே கேட்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் மீண்டும் எருசலேமிற்கு கொண்டு செல்லுகிறார்கள். கர்த்தருடைய பெட்டியை எருசலேமிற்கு கொண்டு சென்ற பின்பு தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டே ஒலிவ மலையின் மேல் ஏறிப்போனான். அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டே ஏறினார்கள். எப்ரோனில் அப்சலோமின் அதிகார கட்டுப்பாடுகளுக்கு அடங்கியவர்களுடன் அகிதோப்பேல் என்பவனும் அடங்குவான் என்று தாவீதிற்கு அறிவிக்கப்பட்டது. தாவீது ஒலிவ மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்டபோது, இதோ ஊசாய் என்பவன் தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு எதிர்கொண்டு வருகிறான்.
தாவீது அவனை பார்த்து, நீ என்னோடு கூட நடந்து வந்தால் எனக்கு பாரமாய் இருக்கும். நீ நகரத்திற்கு திரும்பி போய் அப்சலோமை பார்த்து, ராஜாவே, உம்முடைய ஊழியக்காரனாய் இருப்பேன். முன்பு நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாய் இருந்தேன். இப்போது நான் உமக்கு ஊழியக்காரனாக இருப்பேன் என்று சொல்வாயானால் எனக்காக அகிதோப்பேலின் ஆலோசனையை ஒன்றுமில்லாக்குவாய். உன்னோடே அங்கே சாதோக், அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? நீ நகரத்திற்கு சென்ற பின்பு ராஜாவின் வீட்டில் உண்டாகும் முக்கிய தகவல்கள் என்னென்ன நீ தகவலை அறிவாயோ அவற்றையெல்லாம் சாதோக், அபியத்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு அறிவிப்பாய். அவர்களோடு சாதோக்கின் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானும் அவர்கள் 2 குமாரரும் இருக்கிறார்கள். நீங்கள் கேள்விப்படுகிற செய்தியெல்லாம் அவர்கள் வசமாய் எனக்கு அனுப்புவீர்களாக என்றான். தாவீது ஒலிவ மலையின் உச்சியிலிருந்து சற்று தூரம் நடந்து போனபோது மேவிபோசேத்தின் வேலைக்காரனான சீபா என்பவன் பொதிகளை சுமக்கிற 2 கழுதைகளை ஓட்டி கொண்டு வந்தான். அவனிடத்தில் 200 அப்பங்களும் வற்றலான 100 திராட்சை பழ குலைகளும் வசந்த காலத்துக்கான பலனான 100 குலைகளும் ஒரு பாத்திரத்தில் திராட்சை ரசமும் இருந்தது. தாவீது ராஜா சீபாவை பார்த்து, இவைகள் என்னத்திற்கு என்று கேட்டதற்கு சீபா, கழுதைகள் ராஜா வீட்டார் ஏறுகிறதற்கும் அப்பங்களும் பழங்களும் வாலிபர் புசிக்கிறதற்கும் திராட்சரசம் வனாந்தரத்தில் பசியாய் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதற்குமே என்றான். அப்பொழுது ராஜாவின் ஆண்டவனுடைய குமாரன் எங்கே என்று கேட்டதற்கு, அதாவது சவுலின் மகன் மேவிபோசேத் எங்கே என்று கேட்டதற்கு, சீபா ராஜாவை நோக்கி, எருசலேமில் இருக்கிறான். இன்று இஸ்ரவேல் வீட்டார் என் தகப்பனுடைய ராஜ்யத்தை என் வசமாய் திரும்ப பண்ணுவார்கள் என்று சொன்னான் என்று சொன்னான். மேவிபோசேத்தின் வேலைக்காரன் சீபா தாவீதினிடத்தில் சொன்னது என்னவென்றால், இப்பொழுது தாவீது ராஜா நகரத்தில் இல்லை, தாவீதின் ராஜ்யபாரம் முடிவுக்கு வந்தது என்றும், அதனால் சவுல் வம்சத்தானாகிய என்னை இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜ்யபாரத்தை எனக்கு தரப்போகிறார்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் மேவிபோசேத்திற்கு சொன்னார்கள் என்று சீபாவிற்கு சொன்னதாக தாவீதினிடத்தில் சொல்லுகிறான். இதை கேட்ட மாத்திரத்திலே தாவீது ராஜாவுக்கு கோபம் உண்டாகி சீபாவை பார்த்து, மேவிபோசேத்திற்கு உண்டானதெல்லாம் உன்னுடையதாயிற்று என்றான். அதற்கு சீபா, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் என்று நான் பணிந்து கேட்டுக்கொள்ளுகின்றேன் என்றான். தாவீது ராஜா பகூரீம் மட்டும் வந்தபோது, இதோ சவுல் வீட்டு வம்சத்தானாய் இருக்கிற கேராவின் குமாரனாகிய சீமேயி என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு தூஷித்து கொண்டே நடந்து வந்து, சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவீதின் வலது புறமாகவும் இடது புறமாகவும் நடந்து போகிற பொழுது தாவீதின் மேலும் தாவீது ராஜாவுடைய சகல ஊழியக்காரர்கள் மேலும் கற்களை எறிந்தான். சீமேயி தாவீது ராஜாவை தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ. சவுலின் ஸ்தலத்தில் ராஜாவான உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பழியை திரும்ப பண்ணினார். கர்த்தர் ராஜ்யபாரத்தை உன் குமாரனாகிய அப்சலோமின் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் இதோ உன் அக்கிரமத்தில் அகப்பட்டாய், நீ இரத்த பிரியனான மனுஷன் என்றான். அப்பொழுது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானேன்? நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான். அதற்கு தாவீது ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன? அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான். பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பென்யமீனான் எத்தனை அதிகமாய் செய்வான்? அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்றான். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைகளுக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். சவுலின் வம்சத்தான் தாவீதை சபித்து கொண்டே போனான். அந்தபடியே தாவீதும் அவனுடைய மனுஷரும் வழியே நடந்து போனார்கள். சவுலின் வம்சத்தான் சீமேயும் மலையின் பக்கத்திலே அவனுக்கு எதிராக நடந்து தூஷித்து, அவனுக்கு எதிராக கற்களை எறிந்து மண்ணை தூற்றிக்கொண்டே வந்தான். தாவீது ராஜாவும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் வெகு தூரமாக நடந்து வந்ததால் சோர்வடைந்து ஓரிடத்தில் தங்கி அவர்கள் இளைப்பாறினார்கள். அதே சமயத்தில் அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷராகிய சகல ஜனங்களும் அவனோடே கூட அகிதோப்பேலும் எருசலேமிற்கு வந்தார்கள். தாவீதால் அனுப்பப்பட்ட ஊசாய் என்பவன் அப்சலோமிடத்தில் வந்தபோது ஊசாய் அப்சலோமை நோக்கி, ராஜாவே வாழ்க, ராஜாவே வாழ்க என்றான். அப்பொழுது அப்சலோம் ஊசாயை பார்த்து, உன் சிநேகிதன் மேல் உனக்கு இருக்கிற தயை இதுதானோ? உன் சிநேகிதனோடே நீ போகாதே போனது என்ன என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமை நோக்கி, அப்படியல்ல, கர்த்தரும் இந்த ஜனங்களும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் தெரிந்து கொள்ளுகிறவரையே நான் சேர்ந்து அவரோடே இருப்பேன். இதுவும் அல்லாமல் நான் யாரிடத்தில் சேவிப்பேன்? அவருடைய குமாரனிடத்தில் அல்லவா? உம்முடைய தகப்பனிடத்தில் எப்படி சேவித்தேனோ அப்படியே உம்மிடத்திலும் சேவிப்பேன் என்றான். அப்சலோம் அகிதோப்பேலை பார்த்து, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று ஆலோசனை சொல்லும் என்றான். அப்பொழுது அகிதோப்பேல் அப்சலோமை நோக்கி, வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் வைத்த அவருடைய மறுமனையாட்டிகளிடத்தில் போய் பிரவேசியும். அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போவீர் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு உம்மோடு இருக்கிற எல்லாருடைய கையும் பலம் பெறும் என்றான். அப்படியே அப்சலோமுக்கு உப்பரிகையின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டார்கள். அங்கே அப்சலோம் சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான். அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனையெல்லாம் தேவனுடைய வாக்கை போல் அவனுக்கு இருந்தது. அப்படியே தாவீதிற்கும் அகிதோப்பேலின் ஆலோசனைகள் பொல்லாததாக இருந்து நடப்பிப்பானோ என்றிருந்தது. தாவீது பயந்த காரியம் அகிதோப்பால் நடந்தது. அப்சலோம் அகிதோப்பால் சொல் பேச்சை கேட்டு தன் தகப்பனின் மறுமனையாட்டிகளை இழிவு செய்தது அம்னோன் தன் தங்கைக்கு செய்த இழிவை போல் இருப்பதை அறியாமல் போனதென்ன? இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.